சமூக சேவையின் பரிமாணங்கள் மாத்ரு சாயா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஒரு நாள் கோவாவில் ஒரு சரக்கு ரயில் பெட்டியில் எட்டு வயது சிறுவன் ஒருவன் தனியாக விடப்பட்டிருந்தான். பல நாட்கள் காத்திருந்தும் அவனை அழைத்துச் செல்ல யாரும் வரவில்லை. அந்த ஒரு சம்பவமே ஒரு பெரும் சமூக சேவையின் விதையாக மாறியது. விஸ்வ ஹிந்து பரிஷத் ஆதரவாளரான ஒரு பெண்மணி அந்தச் சிறுவனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பான இல்லம் வேண்டும் என்ற எண்ணம் அப்போது பிறந்தது. அதன் விளைவுதான் மாத்ரு சாயா. பிறந்து ஓரிரு நாட்களே ஆன குழந்தைகள் கூட சாலையோரத்தில் கிடைப்பதுண்டு. அவர்களுக்கும் இங்கு பெயர் சூட்டு விழா நடக்கிறது. பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பாடல்கள், விளையாட்டுகள், பஜனை, பண்டிகைகள். ஒரு அனாதை இல்லமல்ல, ஒரு குடும்பம். மாத்ரு சாயாவில் வளர்ந்த குழந்தைகள் ஒழுக்கமும் பண்பும் பக்தியும் உடையவர்களாக வளர்கிறார்கள். அதனால் குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் மிக ஆர்வத்துடன் இங்கிருந்து குழந்தைகளை ஸ்வீகாரம் செய்கிறார்கள். பத்து ஆண்டுகளில் தொன்னூறு குழந்தைகள் வந்தன. அறுபது குழந்தைகள் குடும்பம் பெற்றன. அன்பு நிறைந்த சூழலில் வளர்வதால் இந்த குழந்தைகள் மனச்சோர்வின்றி ஆரோக்கியமாக வளர்கிறார்கள். இன்று மாத்ரு சாயா கோவாவை தாண்டி நாட்டின் பல பகுதிகளில் நம்பிக்கையின் ஒளியாக ஒளிர்கிறது. சேவை அமைதியாக தொடங்கும். ஆனால் அதன் தாக்கம் தலைமுறைகளை மாற்றும்.